அன்பு நேயர்களே வணக்கம். புதன்கிழமை 3ஆம் தேதி அன்னைக்கு காலையில் பரணி தீபம், மாலையில் மகாதீபம். இந்த கார்த்திகை தீபம் என்பது ரொம்ப விசேஷமான நாள். திருவண்ணாமலையில் காலையில் ஏற்றக்கூடிய தீபம் பரணி தீபம், மாலையிலே ஏற்றக்கூடிய தீபம் கார்த்திகை தீபம். காரணம், அன்னைக்கு பரணி நட்சத்திரமும் இருக்குது, கார்த்திகை நட்சத்திரமும் இருக்குது. 3ஆம் தேதி அன்னைக்கு காலையில் பரணி நட்சத்திரம், சாயங்காலம் அந்த மலை மேலே தீபம் ஏற்றும் போது பார்த்திங்கன்னா திருக்கார்த்திகை. திருக்கார்த்திகை என்பது ரிஷபராசியிலே சந்திரன் கார்த்திகை நட்சத்திரத்திலே இருக்க, நேர் எதிர்ராசி விருச்சிக ராசியிலே சூரியன் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ளுகின்ற அந்த அற்புதமான காட்சி. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி வரும். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்னைக்கு தீபத்தை ஏற்றுறோம். கார்த்திகை தீபத்தில் என்ன விசேஷம்னு சொன்னால், இந்த 12 மாதங்களிலேயே சந்திரன் உச்சமடைகின்ற ரிஷபராசியிலே இருக்கின்ற பொழுது ஏற்றப்படுகின்ற ஒரு தீபம் என்பது அந்த நாளைக்கு ரொம்ப விசேஷமானது. அது மட்டும் கிடையாது, அன்னைக்கு பிரதோஷ நாள். இந்த கார்த்திகை இந்த பரணி தீபம் ஏற்றுகின்ற நாள் பிரதோஷ நாள். ஆதி அந்தம் இல்லா அருட்பெருஞ்சோதியாய் விண்ணுக்கும் மண்ணுக்குமாக இறைவன் சுடர்விட்டு பிரகாசித்த நாள். அதனால் இந்த பரணி மகாதீபத்தை அன்றைக்கு ஏற்றுகின்றார்கள். அது எப்படி ஏற்றுவார்கள் என்று சொன்னால், அதிகாலை 4 மணிக்கு அந்த திருவண்ணாமலையில் மூலவர் கருவறை முன்னாடி மிகப்பெரிய கற்பூர ஜோதி, அந்த கற்பூரத்தை காட்டி அதில் இருந்து ஒரு ஒற்றை தீபத்தை ஏற்றுவார்கள். அந்த ஒற்றை தீபத்தை நெய் தீபத்தை கொண்டு வந்து நந்தியம் பெருமான் முன்னாடி வைத்து பெரிய அகல் விளக்கிலே 5 தீபத்துங்களை ஏற்றுவார்கள். அதை அப்படியே உண்ணாமலையம்மன் சன்னதிக்கு கொண்டு சென்று அங்கே ஒரு 5 தீபங்கள் ஏற்றுவார்கள். 5 பெரிய அகல் தீபங்கள் ஏற்றுவார்கள். இப்படி பரணி நட்சத்திரத்திலே அம்மன் சன்னதியிலையும் நந்திக்கு முன்னாலேயும் சிவபெருமான் முன்னாடியும் ஏற்றப்படுகின்ற இந்த தீபத்துக்கு பரணி தீபம் என்று பெயர். அதிலிருந்து பஞ்சமுக தீபத்தை ஏற்றுவார்கள். இறுதியாக இந்த தீபங்களை பைரவர் சன்னதியிலே கொண்டு போய் வைப்பார்கள். இது இந்த தீபம். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒன்றாக்கி ஒற்றை தீபமாக மகா தீபமாக மலை மீது ஏற்றுவார்கள். அன்று மாலை திருக்கார்த்திகை தீபம். நெருப்பு அடிப்படையாக கொண்டு தான் எல்லா விஷயமும். எல்லா சக்திகளுக்கும் அடிப்படையான சக்தி நெருப்பு சக்தி தான். பரம்பொருளுடைய சக்தி அக்னியாகத்தான் வெளிப்படுகிறது. அதனால் பகவான் நம்முடைய நெஞ்சத்திலே கூட அக்னி ரூபமாக வெளிப்படுகின்றான், சுடர்விட்டு பிரகாசிக்கின்றான். அதனால தான் அந்த மெய்யறிவு என்று சொல்வது சுடர்விட்டு பிரகாசிக்கின்ற அறிவு. அந்த ஜோதியை, அந்த பரம்பொருளை உணர்வதுதான் ஞானம். அந்த ஜோதியை உணர மறுப்பதுதான் அஞ்ஞானம். இந்த ஜோதியை உணர்ந்துவிட்டால் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி அப்படின்னு சொன்னார் இல்லையா? அந்த கருணையை உணர்ந்து விட்டால் நமக்கு சிவபெருமானுடைய அருள் கிடைத்து விட்டது என்ற அர்த்தம். அந்த பரம்பொருளின் கருணை எல்லா திசைகளிலும் பரவி சுடர்விட்டு பிரகாசிக்கிறது என்பதில் தான் இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக விளங்குகிறது. இந்த கார்த்திகை மாதத்திலே இந்த சந்திரோதய வேளையிலே பௌர்ணமி திதி இருக்கும் நாளிலே சைவர்கள் கார்த்திகை தீபத்தை கொண்டாடுவார்கள். வைஷ்ணவர்கள் சூரியோதய வேளையிலே பௌர்ணமி திதி கார்த்திகை நட்சத்திரம் இணைந்திருக்கக்கூடிய நாளிலே பாஞ்சராத்திர தீபத்தை கொண்டாடுவார்கள். அப்படி இணைந்து வரலன்னு வச்சுக்கிங்க, சூரியோதயத்திலே ரோகிணி நட்சத்திரத்துடன் கூடிய பௌர்ணமி நாளாக இருந்தால் அல்லது கார்த்திகை நட்சத்திரத்துடன் கூடிய பிரதமை நாளாக இருந்தால் அன்னைக்கு பாஞ்சராத்திர தீபம் என்று கொண்டாடுவார்கள். இதுக்கு சின்ன சின்ன வித்தியாசங்கள். ஜோதி சுரூபமாக விளங்கிய இறைவன் அப்படிங்கிறதால இந்த திருக்கார்த்திகை தீபம்னது ரொம்ப விசேஷமான நாள். இந்த கார்த்திகை விரதம் எப்படி இருக்கணும்னு சொன்னால் பரணி நட்சத்திர நாளிலே விரதம் இருக்கணும். ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டு சாயங்காலம் பால் பழம் ஏதாவது சாப்பிட்டு அடுத்த நாள் நல்ல தூய்மையாக வீட்டை கழுவி கோலமிட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து அன்னைக்கு முழுக்க வந்து விரதம் இருக்கணும். திருவண்ணாமலை தீபம் எப்போ ஏற்றுறாங்களோ அல்லது ஏற்றுவதற்காக வானொலியிலே தொலைக்காட்சியிலே பார்க்கிறோமோ அந்த 6 மணிக்கு அந்த சூரியோதய வேளையிலே அந்த திருவண்ணாமலை இருக்கக்கூடிய திக்கு நோக்கி வணங்கிவிட்டு நம்முடைய வீட்டிலே தீபாராதனை செய்து அன்னைக்கு அவசியம் செய்ய வேண்டியது அவல் பொறி, நெல் பொறி, கார்த்திகை பொறின்னு சொல்லுவோம், வெள்ளடை, காரடை இதெல்லாம் வைத்து நம்ம படைக்கணும். படைத்து விட்டு வீட்டு முழுக்க அன்னைக்கு தீபங்களாலே நம்ம நிரப்ப வேண்டும். ஒளி வெள்ளமாக இருக்கணும் அன்னைக்கு வீடு. அன்னைக்கு ஜெகஜோதியாக இருக்கணும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்தகாரம், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மாயை, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகள், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சகுனங்கள் எல்லாம் இந்த ஒளியினுடைய வெள்ளத்திலே தூர போயிடணும். அந்த மாதிரி விளக்கேற்றணும். அந்த விளக்கினுடைய ஜோதியிலே 3 தேவிமார்களும் இருக்கிறார்கள். மகாலட்சுமி, சக்தியை கொடுக்கக்கூடிய பார்வதி, கல்வியை கொடுக்கக்கூடிய சரஸ்வதி, தெளிவை தரக்கூடிய சரஸ்வதி. 3 பேருமே விளக்கிலே ஜொலிக்கிறார்கள். அதனுடைய வீரியமாக பராசக்தி விளங்குகிறாள். இவ்வளவு விஷயம் அந்த விளக்கிலே இருக்கு. அதுவும் பரணி தீபத்துக்கு என்ன சிறப்புன்னு சொன்னால், இந்த பரணி தீபத்தை மட்டும் ஏற்றி வைத்தால் வீட்டிலே நமக்கு இந்த துர்சக்திகளே இருக்காதான். அதாவது யம பயமே இருக்காதான். காரணம், யமனுக்கு உரிய அந்த நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். அந்த காலதேவன் கிட்டக்கையே நெருங்க மாட்டானா. இந்த வீட்டில் யாருக்காவது நோய் நொடி போன்ற அவஸ்தைகள் இருந்தாலும் கூட இந்த பரணி நட்சத்திர தீபத்தை ஏற்றி வைத்தால் அந்த அவஸ்தைகளெல்லாம் கட்டுப்படும், குறையும், நோய் நொடிகள் சீராகும், உடல் ஆரோக்கியம் அதிகரிக்கும். இத்தனைக்கும் அந்த பரணி தீபம் என்பது ரொம்ப முக்கியம். அன்னைக்கு கார்த்திகை தீபம் என்பது ரொம்ப ரொம்ப அவசியம். காலையிலே நம்முடைய வீட்டிலேயும் பரணி தீபம் ஏற்ற வேண்டும், மாலையிலே கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும். அந்த கார்த்திகை தீபமானது நம்முடைய துன்பம் என்னும் இருளை விலக்கி நன்மை என்கிற வெளிச்சத்தை கொண்டு வந்து சேர்க்கும்.
அன்பு நேயர்களே வணக்கம். நம்ம பல பதிவுகள், ரொம்ப அற்புதமான பதிவுகள், நிச்சயமாக நீங்கள் பார்க்கலாம். வேறு எதுலேயுமே கிடைக்காத பல தகவல்கள், ரொம்ப ஆராய்ச்சி செய்து பல சாஸ்திரங்களை எல்லாம் ரெஃபர் பண்ணி இந்த விஷயங்களை எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்துட்டு இந்த பெல் ஐக்கான் இருக்குது இல்லையா, அதை அழுத்தி நம்முடைய சேனலை அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நல்ல விஷயங்களை நம்ம 4 பேர்கிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பலம் அதில் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தொடர்ந்து பல நல்ல செய்திகள், உங்களுடைய ஆத்ம பலத்தை, உங்களுக்கு தன்னம்பிக்கையை, உங்களுக்கு நல்ல விஷயங்களை, 100 புஸ்தகங்களை படிக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்கள் எல்லாம் இதிலே அடங்கி இருப்பதாலே அவசியம் நீங்கள் பார்த்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.